எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் வரும் aadiamavasi நாளில் tharpanam மற்றும் padayal போடுவதற்கு ஏற்ற நல்ல நேரம் எது என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசைகளில் aadiamavasi, தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை போன்றவை மிக முக்கியமானதாக சொல்லப்படும் அமாவாசைகள். இதில் aadiamavasi தினம் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பூலோகத்திற்கு புறப்படும் நாள் என்றே சொல்லுவாங்க. பொதுவாக அமாவாசைகளில் விரதம் இருந்து tharpanam கொடுத்தா pithru தோஷம், pithru சாபம் நீங்கும் என்பது நம்பிக்கையாகவும் இருக்கு. ஆடி அமாவாசையில் கொடுக்கப்படும் tharpanam 42 தலைமுறைகளின் சாபங்களை போக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் அமையுது. aadiamavasi நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு சூரிய பகவானை சாட்சியாக வைத்து முன்னோர் வழிபாடு மற்றும் tharpanam கொடுக்கணும். பிரம்ம முகூர்த்த வேளையில் அமாவாசை tharpanam கொடுக்கவும் கூடாது. ஆடி அமாவாசையில் சூரிய பகவானுக்கு கட்டாயமாக நீர் வைத்து வழிபடணும். இது முன்னோர்களுக்கு நாம் செய்யும் மிக முக்கியமான வழிபாடும் கூட. பெற்றோர்களை அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது கவனித்துக் கொள்ள வேண்டியது எப்படி பிள்ளைகளின் கடமையோ அதே மாதிரி அவர்கள் இறந்த பிறகும் அவர்களின் ஆத்மா திருப்தி அடையும் வகையில் அவர்களுக்கு tharpanam செய்து வழிபாடு செய்வதும் நம்முடைய கடமை. முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளான அமாவாசை தினங்களில் ஆண்கள் உபவாசமாக இருந்து முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து வழிபடணும். அப்படி எல்லா அமாவாசைகளிலும் விரதம் இருக்க முடியாதவங்க முக்கியமான சில அமாவாசைகளில் கட்டாயமாக விரதத்தை அனுஷ்டிக்கணும். முன்னோர்களின் அருளும் ஆசியும் இருந்தால் மட்டும்தான் தெய்வங்களின் ஆசி நமக்கு கிடைக்குங்கிறதுனால அமாவாசையில் கட்டாயமாக விரதம் இருந்து tharpanam கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டும் இருக்கு. முன்னோர்களை வழிபட ஏற்ற மிக சிறப்பான அமாவாசை நாள் ஆடி மாதத்தில் வரும் பொழுது அது இன்னும் கூடுதல் சிறப்பும் பெறுது. முன்னோர் வழிபாட்டிற்குரிய தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை aadiamavasi. இந்த ஆண்டு aadiamavasi ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆடி 19ஆம் தேதி வருது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 4:56 மணிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 5:32 வரை அமாவாசை திதி நீடிக்குது. நாம் செய்யும் தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு முன்னோர்கள் வழங்கும் அருளையும் ஆசிகளையும் நமக்கு வழங்கக்கூடிய கிரகமான சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் aadiamavasi வருவதும் சிறப்பானது. aadiamavasi அன்று காலை 6 மணி முதல் 11:55 வரையிலான நேரத்தில் tharpanam கொடுத்து முன்னோர்களை வழிபடணும். பொதுவாக பகல் 12 மணிக்கு பிறகு tharpanam கொடுக்கக்கூடாது என்பது நியதி. அதிலும் இந்த ஆண்டு aadiamavasi ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால அன்றைய தினம் பகல் 12 முதல் 1:30 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரம். அதனால அதற்கு முன்பாக முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்வது நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க கடல் சார்ந்த மற்றும் நதிகள் சார்ந்த இடங்களுக்கு சென்று புனித நீராடி tharpanam கொடுக்கலாம். முடியாதவங்க குளக்கரையில் tharpanam கொடுக்கலாம். இது எதற்குமே வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிலேயே வலது கையில் எள் வைத்துக் கொண்டு முன்னோர்களின் பெயர்களை சொல்லி காசியை நினைத்து கொண்டு கையில் வைத்திருக்கும் எள்ளை கட்டை விரல் வழியாக வழிந்து ஓடும்படி நீர் ஊற்றி முன்னோர்களுக்கு எள்ளும் நீரும் இறைத்துவிட்டு சூரியனை வழிபடணும். அந்த நீரை கால்படாத இடத்தில் ஊற்றணும். முன்னோர்களுக்கு வீட்டில் இலை போட்டு padayal போடணும். பகல் 12 மணிக்குள் போட்டு விடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா பகல் 1:30 மணிக்கு பிறகு, அதாவது யமகண்ட நேரம் முடிந்த பிறகு padayal போட்டு வழிபாடுகள் செய்யணும். வீட்டில் இருக்கும் முன்னோர்களின் படங்களை எடுத்து வைத்து அதற்கு பூ போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். அதற்கு பிறகு இலை போட்டு அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்தோ அல்லது வீட்டில் சமைத்த உணவுகளையோ படையலாக போடணும். காகத்திற்கு இலை போட்டு உணவு படைத்த பிறகு வீட்டில் உள்ளவர்கள் உணவும் எடுத்துக்கணும். குறிப்பாக வீட்டில் இருக்கும் ஆண்கள் காலை முதல் உபவாசமாக இருந்து padayal போட்ட பிறகுதான் சாப்பிடணும். பகலில் padayal போட்டு வழிபட்ட பிறகு மாலையில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு போயிட்டு முன்னோர்களை நினைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். இது கட்டாயம் அவர்களுக்கு மோட்சத்தையும் கொடுக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் வழக்கமாக ஏற்றும் விளக்கினை ஏற்றினாலும் கூட தனியாக ஒரு அகலில் முன்னோர்களுக்காக நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். அன்றைய தினம் யாராவது 2 பேருக்காவது அன்னதானம் கொடுப்பதும் நல்லது. ஏழைகளுக்கு அவர்களுக்கு வேண்டிய பொருட்களையும் தாராளமாக வாங்கியும் கொடுக்கலாம். பெண்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். சுமங்கலிகளாக இருக்கும் பெண்கள் முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்க கூடாது. விரதத்திற்கு சமைக்கும் பெண்கள் சாப்பிடாமல் வெறும் வயிற்றோடு சமைக்கவே கூடாது. கணவனை இழந்த பெண்கள் தங்களுடைய கணவருக்காக அமாவாசை அன்று விரதம் இருந்து tharpanam கொடுக்கலாம். மகன் tharpanam கொடுத்தாலும் அவர்களும் கணவருக்காக tharpanam கொடுக்கலாம், தவறும் கூட கிடையாது. சுமங்கலிகளாக இருக்கும் பெண்கள் தங்களின் இறந்து போன பெற்றோரை நினைத்து அவர்களின் படத்திற்கு முன்பாக அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து வைத்து வழிபாடு செய்யலாம். padayal போட முடியாத பெண்கள் யாருக்காவது அன்னதானம் கொடுங்க, அதுவே போதுமானது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.